இதெல்லாம் அவங்க சொல்லி கொடுக்குற உடற்பயிற்சி செஞ்சோம்னா நம்ம உடம்புக்கு நல்லா இருக்குது. இப்போ அதில் சொன்ன மாதிரியே தான் டிவியில் காமிச்ச மாதிரி அங்கேயும் போய் இப்படி பிரம்மஞானம் எடுக்கிறாங்க 2.5 நாளைக்கு.
ம்.
நம்ம அங்கேயும் போய் ஃபுல்லாக நம்ம இதைத்தான் சார் அவங்க சாப்பாட்டு மட்டும் சாப்பாடு கரெக்டாக கொடுத்துட்றாங்க. நம்ம சாப்பிட்டு டீ நேரத்துக்கு டீ கொடுத்துருவாங்க. நம்ம அதை போய் அவங்க சொல்லி கொடுக்குற பயிற்சிகளெல்லாம் செஞ்சுட்டு அவங்க இப்படி விஞ்ஞானத்தை பற்றி இந்த 9 கோள்கள் பற்றி எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அதையெல்லாம் நம்ம கூர்மையாக கேட்டு நம்ம உடம்புக்கு நல்லது, சில குடும்பத்துக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது தான். அது மாதிரி நல்லா பயிற்சி எடுத்துகிட்டு வரலாம். இங்கேயும் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க சொல்லிக் கொடுக்குற வரைக்கும் எல்லாம் பண்ணுங்க. அதைத்தான் நல்லா ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன். நான்லாம் எல்லாம் நல்லதுக்காக இருக்குன்னு நானும் நினைக்கிறேன். ஆனால் எல்லோரும் போகிறதுக்கு விருப்பம் இருக்கிற போயிட்டு வாங்க, அங்கேயும் பார்க்கணுங்கிறப்ப போயிட்டு வாங்க.
சரி சரி. ம்.
இங்கேயும் வந்து விடாமல் வந்து செய்யுங்க. உங்களுக்கு வந்து செஞ்சால் நம்ம உடம்புக்கு தான் நல்லது.
சரி சரி.
நம்ம செஞ்சு பார்த்தீங்கனாலே அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சு போகும். ஒரு நாளைக்கு வந்து செய்கிறதுலையே கொஞ்சம் நல்லா.